சேர நாட்டில் மிகப்பெரிய கஞ்சன் ஒருவன் வாழ்ந்து வருகிறான். இவன் மிகப்பெரிய பணக்காரனாகவே இருந்தாலும் யாருக்கும் எந்த விதமான உதவிகளையும் செய்ய மாட்டான். தனது தோட்டத்தில் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு கூட சரியான சம்பளம் கொடுக்காமல் நிறைய கொடுமைகளை செய்து வந்தான். இந்த சூழலில் ஒரு நாள் அவனிடம் வேலை பார்க்கும் தொழிலாளி ஒருவரின் மகனை பாம்பு ஒன்று கடித்து விடுகிறது. இதனால் தனது மகனுக்கு பாம்பு கடிக்கு வைத்தியம் பார்க்க தாங்கள் உதவ வேண்டும் என்று அந்த தொழிலாளி இந்த கஞ்சனை தேடி வருகிறான். ஆனால் அந்த கஞ்சனோ தன்னிடம் தற்சமயம் ஒரு ரூபாய் கூட இல்லை என்றும் விவசாயத்தில் முழுமையாக நஷ்டம் ஏற்பட்டு தற்சமயம் கடனாளியாக தான் இருப்பதாகவும் அந்த கஞ்சன் கொஞ்சம் கூட வாய்க்கூசாமல் பொய் சொல்லிவிடுகிறான். இதனால் அந்த தொழிலாளியின் மகன் சரியான மருத்துவ சிகிச்சை கிடைக்காமல் அநியாயமாக இறந்து போகிறான். பூலோகத்தில் நடக்கும் இந்த நிகழ்ச்சிகளை தேவலோகத்தில் இருக்கும் சிவனும் பார்வதியும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, இந்த கஞ்சன் இந்த பூமிக்கு பாரமாக அல்லவா இருக்கிறான், இவனால் யாருக்கும் எந்த நன்மையும் கிடைக்காத போது இவன் எதற்காக பூமியில் வாழ வேண்டும் என்று கேட்கிறார். உடனே சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து, தேவி, இந்த கஞ்சன் அற்ப ஆயுளில் சாக வேண்டும் என்பது அவனுக்கு எழுதப்பட்ட விதி. ஆனால் அந்த விதியை அவன் மாற்றிக்கொள்வதற்கு பிரம்மதேவர் ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். அதாவது அந்த தொழிலாளியின் மகனுடைய மருத்துவத்திற்கு இந்த கஞ்சன் உதவி செய்திருந்தால் அந்த தொழிலாளியின் மகனும் காப்பாற்றப்பட்டிருப்பான். அந்த புண்ணியத்தின் பலனாக இந்த கஞ்சனும் பூமியில் நூறு ஆண்டுகள் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பான். ஆனால் அந்த ஏழையின் மகனுக்கு எந்த உதவியும் செய்யாமல் பிரம்மதேவர் கொடுத்த வாய்ப்பை இந்த கஞ்சன் வீணடித்து விட்டான். அதனால் விரைவில் இவனும் அந்த தொழிலாளியின் மகனைப் போலவே பாம்பு தீண்டி இறப்பான் என்று சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறுகிறார். இந்த சூழலில் அந்த கஞ்சன் தொழிலாளியின் மகனுக்கு உதவி செய்ய மறுத்துவிட்ட காரணத்தால் தொழிலாளிகள் யாருமே அவனது தோட்டத்திற்கு வேலைக்கு வரவில்லை. இதனால் வேறு வழி இல்லாமல் அந்த கஞ்சனே தனது தோட்டத்திற்குள் இறங்கி தோட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறான். அப்போது சிவபெருமான் சொன்னது போலவே தோட்டத்தில் இருந்த கருநாகம் ஒன்று அந்த கஞ்சனை கடித்து விடுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த கஞ்சன் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக உடனடியாக மருத்துவர் வீட்டுக்கு ஓடுகிறான். அங்கு சென்று மருத்துவரை சந்திக்கும் அந்த கஞ்சன், ஐயா, எனக்கு விஷக்கடிக்கு மருந்து தாருங்கள் என்று கூறுகிறான். அப்போது அந்த வைத்தியர் கஞ்சனை பார்த்து, பூரான் கடித்தது என்றால் இரண்டு ரூபாயும், தேள் கடித்தது என்றால் ஐந்து ரூபாயும், பாம்பு கடித்தது என்றால் இருபது ரூபாயும் வைத்திய செலவாக நீ கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். வைத்தியர் கூறியதை கேட்ட அந்த கஞ்சன் வைத்தியருக்கு இருபது ரூபாய் கொடுக்க கூடாது என்ற நோக்கத்தில் தன்னை பூரான் கடித்து விட்டதாக வைத்தியரிடம் பொய் சொல்கிறான். உடனே அந்த வைத்தியர் கஞ்சனிடம் இரண்டு ரூபாயை பெற்றுக்கொண்டு பூரான் கடிக்கு மருந்து கொடுக்கிறார். ஆனால் அந்த மருந்து கொஞ்சம் கூட வேலை செய்யாமல் அந்த கஞ்சனின் வாயில் நுரை தள்ள ஆரம்பிக்கிறது. இதனால் பயந்து போன அந்த கஞ்சன், என்னை பூரான் கடிக்கவில்லை வைத்தியரே, தேள் தான் கடித்தது என்று சொல்கிறான். உடனே அந்த மருத்துவரும் தேள் கடிக்கான விஷமுறிவு மருந்தை அந்த கஞ்சனுக்கு கொடுக்கிறார். ஆனால் அந்த மருந்தும் வேலை செய்யாமல் கஞ்சனின் உடல் முழுவதும் கருப்பு நிறமாக மாறத் தொடங்குகிறது. இதனால் இருபது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நமது உயிரை இழந்து விடுவோமோ என்று பயந்த அந்த கஞ்சன், ஐயா, என்னை பூரானும் கடிக்கவில்லை, தேளும் கடிக்கவில்லை, பாம்பு கடித்து விட்டது என்று கூறுகிறான். உடனே அந்த வைத்தியரும் அவனிடம் இருபது ரூபாயை வாங்கி கொண்டு பாம்பு கடிக்கான விஷமுறிவு மருந்தை எடுத்து வருவதற்காக ஓடுகிறார். ஆனால் பாம்பு கடித்து வெகு நேரம் ஆகிவிட்ட காரணத்தால் வைத்தியர் மருந்தை கொண்டு வருவதற்கு முன்பே பாம்பின் விஷம் தலைக்கு ஏறி அந்த கஞ்சன் இறந்து போகிறான்.